மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா? தமிழ் படிக்க ஆசை வந்துச்சா? தமிழ்நாட்டு வெட்கம் வந்துச்சா?
ஆமாங்க.
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
காந்தம் போல ஏதோ ஒண்ணு நெஞ்சுக்குள்ளே ஒட்டி கொண்டு காதல் காதல் என்று சொல்லுச்சா.
ஆஹா, அடாடா அடாடா அடாடா, ஐயா நீங்க என்னையா ஜோசியர்?
லைஃப் டோட்டல் காலி.
தல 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 பிரிற மாதிரி சொல்லு.
பிரியிற மாதிரி சொல்லுமா? சொல்றேன். மூணு முடிச்சு நக்கின்னு போச்சு.
ஆமா, இன்டர்வியூக்கு போனீங்களே, என்ன ஆச்சு?
சொல்ல மறந்துட்டேன். இன்டர்வியூல இன்னைக்கு என்ன பிரெக்னன்ட்டா ஆக்கிட்டாங்க.
பிரெக்னென்ட்டா? முந்தம் அது பெர்மனன்ட். இங்க வாங்க.
ஏமா ரொம்ப கோவமா இருக்க?
நேத்து எங்க அம்மாட்ட என்ன கேட்டீங்க? உங்க கூட வேலை செய்யற அந்த மாமி யாருன்னு கேட்டீங்களா?
ஐயோ, அது அப்படி இல்லம்மா. உங்க கூட எல்லாம் நல்லா வேலை செய்யறாங்களா மாமி யாரே அப்படின்னு கேட்டேன்.
அப்புறம் என் தங்கச்சி கிட்ட படுக்க போறான் வரியான்னு கேட்டீங்களா?
ஐயோ, அது அப்படி இல்லம்மா. நேற்று ராத்திரி ரெண்டு பேரும் பேய் படம் பார்த்துட்டு இருந்தோம். அப்ப எனக்கு ரொம்ப தூக்கமா இருந்துச்சுன்னு படுக்க போனேன். அப்பதான் அவள்கிட்ட கேட்டேன், ஹால்ல தனியா இருக்கேன், நான் படுக்க போறேன், நீ வரலையான்னு.
சரி, என் தம்பி கிட்ட என்ன சொன்னீங்க? உங்க அக்காவை கல்யாணம் பண்ணாத முன்னுக்கு நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சுத்தமா போச்சு எல்லாமே அப்படின்னு சொன்னீங்களா?
அடி கள்ளி, அது அப்படி இல்ல. உங்க அக்காவை கல்யாணம் பண்ணும்போது நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட உள்ள கெட்ட பழக்கம் எல்லாம் சுத்தமா போனுச்சுன்னு சொன்னேன். என்ன உங்க வீட்டுல எல்லாமே வாழைப்பழம் தோல் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நேத்து பப்ளிக் டாய்லெட்ல எங்க அப்பாவை அசிங்கப்படுத்திருக்கீங்க.
ஓ, அதுவா?
இப்ப ஏன் கேடி போல கக்கூஸ் போற மாதிரி சிரிக்கிறீங்க?
அது இல்லம்மா, உங்க அப்பாக்கு எத்தனை வயசாச்சு? இன்ன வரைக்கும் மூச்சா எப்படி போறதுன்னு தெரியல. நான் மூச்சா போயிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து கேக்குறாரு, how to you டூன்னு. அதான் எப்படி போறதுன்னு சொல்லி கொடுத்தேன்.
அட மலை குரங்கு, அவுடு யூடுனா எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஓ, அப்ப how are you இல்லையா?
அட கொட்டப்பாக்க உன்ன.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்மகன் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒண்ணு, உங்களுக்கு அமைஞ்ச மனைவி வரமா இருக்கணும். இல்லாட்டி ஊருக்கு போன உங்க பொண்டாட்டி வராம இருக்கணும்.
சோறு எதுவும் வேணுமாங்க?
சோறு வேணாமா. கோழி இருக்கா?
இருக்குங்க.
ஒரு சின்ன துண்டு போட்டு எடுத்துருவா. என்னது இது?
நீங்க தான் சின்ன துண்டு கேட்டீங்க, பெரிய துண்டு எடுத்துடட்டா?
அட கூறு கட்டவள ஒன்ன.
ஆண்கள் செத்ததுக்கு அப்புறம் எங்க போவாங்க?
சொர்க்கத்துக்கு.
பெண்கள்
நரகத்துக்கு. சொர்க்கத்துல அழகு தேவதைகளா இருப்பாங்க, நரகத்துல பேய் பிசாசுகளா இருக்கும்.
நீங்க வாழும் போதும் செத்ததுக்கு அப்புறமும் தேவதைகளோடயே இருக்கீங்க. நாங்க வாழும் போதும் செத்ததுக்கு அப்புறமும் பேய் பிசாசுகளோடயே இருக்கிறோம்.
அவரவர் மனைவி அவரவர் தாயாக பார்க்க வேண்டும்.
அவரவர் மனைவியை அவரவர் தாயாக்க பார்க்க வேண்டும்.
தாயாக்கல்ல, தாயாக. இக்கு வேணாம், எடுத்துரு.
தாயாக்க.
தாயாக.
தாயா.
எங்க அண்ணி இருக்கே, எங்க அண்ணி அவங்க வீட்டு ஆளுங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னங்க ஆட்ட போடிங்க, மாட்டை வெட்டுங்க, கோழிய போடிங்க, மீனை வருங்க, எத்தனைங்க, யாருக்கு செய்றீங்க?
அருமை, அற்புதம்,
உங்க மாமனாருக்கும் செய்றீங்க, உங்க மாமியாருக்கும் செய்றீங்க, உங்க மச்சினிச்சுக்கு செய்றீங்க. இதை எங்க அப்பனும் ஆத்தாலாம் தெரு முக்குல வர்றத பாத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொழாடி சண்டையில கோல்டு மெடல் வாங்கின எங்க அண்ணி அங்கிருந்து திப்பு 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 திப்புன்னு ஓடி வந்து கட்டுல இழுத்து போத்துக்கிட்டு, என்னங்க எனக்கு குது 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 குதுன்னு வருதுங்க, எனக்கு ஒத்த பக்கமா தலையெல்லாம் வலிக்கிறதோ. ஆனா சத்தியமா சொல்றேன், கொரோனா வைரஸ் கூட கண்டுபிடிச்சோம். குது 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 குதுன்னு ஒரு வைரஸ் எங்கிருந்து தான் வருது தெரியல.
Sorry for the break.
ஆனா இது புதுசா இருக்குமே, புதுசா.
டாக்டர் கொஞ்ச நாளைக்கு எனக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு மாசம் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது போயிட்டு வாங்கன்னு சொன்னாரு. நம்ம எங்கெங்க போலாம்?
வேற டாக்டர் கிட்ட போலாம்.
கடி jokes.
To annoy your parents. இடது கண் வலது கண்ணுக்கு என்ன சொன்னது? என்ன? எங்களுக்கு நடுவுல ஏதோ மணக்குதா.
நீல் ஆம்ஸ்ட்ராங் ஏன் கிரேட்னு தெரியுமா? எல்லாரும் ஒண்ணுக்கு போவாங்க, ரெண்டுக்கு போவாங்க, அவர் மூணுக்கே போயிருக்கிறார்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. தோசை மாலை தோசை சுடலாம், சப்பாத்தி மாலை சப்பாத்தி சுடலாம், ஏன் கடலை மாலை கடலை சுட முடியாது?